அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்றைய காணொலியில நாங்கள் பார்க்க போற விடயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல வினாவப்பட்ட கணக்கீட்டு சமன்பாடு தொடர்பான கேள்வி. இந்த கேள்வி நாற்பது மார்க்ஸுக்கு போட்டிருக்காங்க பிள்ளைகள். நாற்பது மார்க்ஸுக்கு கணக்கீட்டு சமன்பாடு மற்றும் வங்கி இணக்க கூற்று இணைந்ததாக இந்த வினா கேட்கப்பட்டிருக்கு. ஸோ கேள்வியை கவனிங்க. கல்யாணி என்டர்பிரைஸ் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காகிதாதிகளை விற்பனை செய்வதற்கு தனியுடைமை வணிகம் ஒன்றை ஆரம்பித்தது. பின்வரும் கொடுக்கல் வாங்கல்கள் இவ்வணிகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்றன. வேண்டப்படுவதை பாருங்க பிள்ளைகள். இந்த வினாவில கணக்கீட்டு சமன்பாட்டுல பதிவு செய்து காட்ட சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. அதற்குரிய ஃபார்மட் ஒன்று தந்திருக்காங்க. ஆகவே நீங்கள் அவர்கள் தரப்பட்ட வினாவில வினவப்பட்ட ஃபார்மட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களினுடைய விடைகளை தயாரிக்க வேண்டும். அடுத்தது திருத்திய காசு கணக்கு மீதி, வங்கி இணக்க கூற்று, வருமான கூற்று. நான்கு வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு நாற்பது மார்க்ஸுக்கு. சரி, ஆகவே இது காகிதாதிகளை விற்பனை செய்யும் வணிகத்துல காகிதாதிகள் என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? இருப்புகளாக இருக்க போகுது. ஓகே, ஸோ முதலாவது பாருங்க பிள்ளைகள், நாங்கள் ஃபார்மட் அடிச்சு வச்சிருக்கோம், கேள்வியை பதிஞ்சு கொண்டு போறோம். ஸோ முதலாவது கவனிங்க, கல்யாணி என்டர்பிரைஸ். ஓகே, வணிகத்தின் உரிமையாளரான கல்யாணி ஐந்து லட்சம் ரூபாய் காசினையும் முதலிட்டு அத்தொகையினை வங்கியில் வைப்பு செய்து நடைமுறை கணக்கு ஒன்றை ஆரம்பித்தார். அப்ப காசு மூலதனமா போட்டிருக்கா. அடுத்த எழுநூற்றி ஐம்பதினாயிரம் பிரதி பெறுமதியுடைய நிலைப்பிரதி எடுக்கும் இயந்திரம் ஒன்றையும் ஆரம்ப மூலதனத்தின் ஒரு பகுதியாக வழங்கியுள்ளார். சரியோ? அப்ப முதலாவது நீங்கள் கவனிக்க வேண்டியது ஐந்து லட்சம் ரூபாய் காசு போடுறா பிளஸ் ஐநூறு ஆயிரமாக இருக்கும். காசு மீதியை அதிகரிக்க போறீங்க. அடுத்ததாக பாருங்க, எழுநூற்றி ஐம்பதினாயிரம் நிலப்பிரதி எடுக்கும் இயந்திரம். ஆகவே வணிகத்தினுடைய சொத்துக்களுக்குள்ள எழுநூற்றி ஐம்பதினாயிரம் நிலப்பிரதி எடுக்கும் இயந்திரம் அதிகரிக்க போகுது. மொத்தமாக அவரினுடைய மூலதனம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதினாயிரம் உரிமையாண்மையை அதிகரிக்க போகுது. சரிதானே? அப்ப கேள்வியை வாசிச்சு அதை பதிஞ்சு கொண்டு போறோம். ரெண்டாவது பாருங்க பிள்ளைகள், நிறுவனத்தின் அனைத்து காசு கொடுக்கல் வாங்கல்களும் வங்கி கணக்கினூடாக மேற்கொள்ளப்படுகிறது. சோ வங்கி கணக்கினூடாக என்று கூறப்பட்ட விடயம் காசு என்று சொல்லுகின்ற அத்தனை விடயங்களும் வங்கியில வைப்பு செய்யப்பட்டு அல்லது வங்கிக்கு காசோலைகள் சமர்ப்பிக்கப்பட்டதாக இருக்கும் என்றதை விளங்கிக் கொள்ளும். ஆகவே அடுத்தது இருநூறாயிரம் கிரயமான காகிதாதிகள் கடனுக்கு கொள்வனவு. அப்ப காகிதாதி கடை என்றதால இருநூறாயிரம் இருப்புக்கள்ல அதிகரிக்க போது, கடனுக்கு கொள்வனவு என்றதால கடன் கொடுத்தோர் வியாபார கொடுமதிகள் அதிகரிக்க போகுது. மூன்றாவது நாற்பதினாயிரம் கிரயமான காகிதாதிகள் தரக்குறைவு காரணமாக விநியோகஸ்தருக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அப்ப தரக்குறைவு கண்டா பிள்ளைகள், இந்த கடன் கொள்வனவு பதிஞ்சிருக்கம் தானே, இந்த கடன் கொள்வனவுக்கு ஒப்பசிட் என்னவாக இருக்கும்?
வெளித்திரும்பலாக இருக்கும். அப்ப நாற்பதனாயிரம் இருப்புக்கள்ல குறைய போகுது. நான் மூன்று சைபர் இல்லாம செய்றேன். கடன் கொடுத்தோர்ல நாற்பதனாயிரம் குறைய போகுது. கடன் கொள்வனவுக்கு ஆப்போசிட் வெளித்திரும்பலாக இருக்கு. அடுத்தது அறுபதனாயிரம் கிரயமான காகிதாதிகள் ஒரு லட்சத்திற்கு கடனுக்கு விற்கப்பட்டன. இப்ப அறுபதனாயிரம் இருப்புக்கள் குறைய போகுது. வழக்கமான வினாக்கள் போலதான். கடனுக்கு விற்பனை செய்ததால பிள்ளைகள் வியாபார வருமதிகள் அதிகரிக்க போகுது. இதனால வணிகத்துக்கு லாபம் கிடைக்க போகுது. எவ்வளவு பிள்ளைகள்? நூறாயிரம் சாரி நாற்பதுனாயிரமாக இருக்கு. லாபம் எவ்வளவு கிடைக்க போகுது? நாற்பதுனாயிரமாக இருக்கு. அடுத்தது பாருங்க, வாடிக்கையாளர் ஒருவர் பத்தாயிரத்துக்கு விற்கப்பட்ட காகிதாதிகளை திருப்பி அனுப்பியுள்ளார். இக்காகிதாதிகளின் கிரயம் ஆறாயிரம் ஆகும். அப்ப இந்த வினாவை கவனிங்க பிள்ளைகள். பத்தாயிரத்துக்கு விற்கப்பட்ட பொருள் அதனுடைய கிரயம் ஆறாயிரம்டா இந்த கடன் கொள்வனவு நாங்கள் பதிவு செய்ததற்கு ஒப்பசித்தான் என்ன பிள்ளைகள்? உட்திரும்பல். விற்றது இல்லை என்று சொல்றது உட்திரும்பலாக இருக்கும். ஓகே, அப்ப விற்பனை செய்தது இல்லை என்றைக்குள்ள வணிகத்துக்குள்ள ஆறாயிரம் ரூபாய் இருப்பு வரப்போகுது. வியாபார வருமதியாளர் இனி பத்தாயிரம் ரூபாய் காசு தரமாட்டேர், திருப்பி அனுப்பியிருக்கீர். ஏற்கனவே விற்கைக்குள்ள நாலாயிரம் ரூபாய் லாபமாக காட்டின விடயம் இந்த முறை லாபத்துல குறைவினை ஏற்படுத்தும். இன்னும் வடிவா சொன்னா மொத்த லாபம் குறைய போகும். ஏன்? விற்கப்பட்ட பொருட்கள் வேணாம் என்று திருப்பி அனுப்பப்படுது. அப்ப விற்கைக்குள்ள லாபமாக இருந்திருக்கும், திருப்பி அனுப்பக்குள்ள லாபம் குறைவடைய போகுது. ஓகே, அடுத்தது பாருங்க, காகிதாதி விநியோகஸ்தருக்கு செலுத்த வேண்டிய தொகை நூற்றி அறுபதினாயிரம் ஆனது. அப்ப செலுத்தப்படுகின்ற கடன் இந்த மாதிரி போட்டு பாருங்க பிள்ளைகள். இதுல விநியோகஸ்தருக்கு செலுத்தப்படும் கடன், ஓகே, விநியோகஸ்தருக்கு செலுத்தப்படும் கடன் எப்பயும் செலுத்தப்படும் கடனை நூறு சதவீதமாக எடுப்போம். தொகை நூற்றி அறுபதினாயிரம். அப்ப நூற்றி அறுபதினாயிரம் தான் என்ன பிள்ளைகள்? செலுத்தப்படும் கடனாக இருக்கு. இது ஐந்து சதவீதம் கழிவுடன் கொடுத்து தீர்க்கப்பட்டது. ஆகவே பிள்ளைகள் ஐந்து சதவீதம் என்றது பெற்ற கழிவாக இருக்கும், செலுத்திய காசு தொண்ணூற்றி ஐந்து சதவீதமாக இருக்கும். அப்ப ஐந்து சதவீதம் கழிவு எட்டாயிரமாக இருக்கும் பிள்ளைகள். ஓகே, எட்டாயிரமாக இருக்கும். செலுத்திய காசு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரமாக இருக்கு. சரியோ? அப்ப உங்களுக்கு இந்த கழிவுகள் விளங்காட்டிக்கு இப்படி ஒரு ஃபார்மட்டை யூஸ் பண்ணி பாருங்க, இலகுவாக இருக்கும். ஓகே, அப்ப இதை நாங்க எப்படி பதிய போறோம்னா, மொத்தமாக கடன் கொடுத்தோர்க்கு கழிவை பெற்றுக்கொண்டு காசு செலுத்துறோம். வணிகத்தினுடைய காசு குறைய போகுது பிள்ளைகள். எவ்வளவு குறைய போகுது? செலுத்திய காசு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம். பெற்ற கழிவு வணிகத்துக்கு ஒரு வருமானம், வணிகத்தினுடைய உரிமையாண்மை அதிகரிக்க போகுது பெற்ற கழிவு. சரியா? ஓகே, ஸோ நான் இலகுக்காண்டி இதுல பெற்ற கழிவுன்னு நோட் பண்றேன் ஷோர்ட்டா. என்ன வருமா, நீங்க கட்டாயம் எக்ஸாம் செய்யக்குள்ள அப்படி எழுதணும்ன்ற அவசியம் இல்லை.
ஓகே, நாங்க வருமான குற்றம் செய்ய வேண்டி இருக்கிறதால நான் ஷோர்ட்டா நோட் பண்றேன் பெற்ற கழிவு. ஓகே, இது விற்பனை, கடன் விற்பனை, கடன் ஓகே, இது கடன் விற்பனை பிள்ளைகள். சரி, அப்ப இது நாலாயிரம். அடுத்ததாக பிள்ளைகள் உட்திரும்பல், உட்திரும்பல் ஷோர்ட்டா நான் என்னுடைய வசதிக்கு அவங்களை விளங்கப்படுத்துறதுக்காண்டி அடிச்சுக்கொள்ளும். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், இதுல நூற்றி ஐம்பத்தி ரெண்டாயிரம் காசு போப்பது, எட்டாயிரம் பெற்ற கழிவு. பெற்ற கழிவு வணிகத்துக்கு வருமானம், உரிமையாண்மையை அதிகரிக்கும். மொத்தமாக விநியோகஸ்தர் கடன் கொடுத்தோர்ல நூற்றி அறுபதுனாயிரம் ரூபாய் குறைவடைய போகுது. எவ்வளவு குறைய போகுது? கடன் கொடுத்தோர் வியாபார சென்மதிகள்ல அல்லது வியாபார கொடுமதிகள்ல நூற்றி அறுபதுனாயிரம் ரூபாய் கொடு குறைய போகுது. ஸோ இவ்வளவு தான் வினா. ஓகே, அடுத்தது பாருங்க பிள்ளைகள், முன்பள்ளி ஒன்றுக்கு மூவாயிரம் காகிதாதிகள் அன்பளிப்பு செய்யப்பட்டன. அப்ப இருப்புல மூவாயிரம் ரூபாய் குறைய போகுது. இருப்புக்கள் காகிதாதி இருப்புக்கள் தானே. மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பு செலவீனமாக இருக்கும். அன்பளிப்பு வணிகத்தினுடைய செலவீனம் என்றதால உரிமையாண்மையை குறைக்கும். ஓகே, அன்பளிப்பு. அடுத்தது முன் வாடிக்கையாளர் ஒருவரிடமிருந்து ஆயிரம் ரூபாய் கழிவு அனுமதிக்கப்பட்ட ஒன்பதினாயிரம் காசோலை பெற்றுக் கொள்ளப்பட்டது. அப்ப ஒன்பதினாயிரம் ரூபாய் காசோலை பெற்ற காசாக இருக்க போது ஆயிரம் ரூபாய் கழிவு பிள்ளைகள் கொடுத்த கழிவாக இருக்கு. சரி, அப்ப மொத்தமாக செலுத்தப்படும் கடன் இங்க எவ்வளவு வரப்போகுது? பத்தாயிரம் ரூபாய் கடன் செலுத்தப்பட போகுது. விளங்கிட்டுதோ? பத்தாயிரம் ரூபாய் கடன் நூறு சதவீதமாக இருக்கும். அதுல கழிவு ஆயிரம் ரூபாய், பெற்ற காசு ஒன்பதினாயிரம் ரூபாய் ஆக இருக்குது. காசோலை பெற்றுக்கொள்றாங்க. அப்ப ஒன்பதினாயிரம் ரூபாய் பாருங்க பிள்ளைகள், வணிகத்தினுடைய காசு மீதி அதிகரிக்க போகுது. சரியோ? பிளஸ் ஒன்பதினாயிரம். கொடுத்த கழிவு வணிகத்துக்கு செலவீனம், செலவீனம் உரிமையாண்மையை குறைக்கும். ஓகே, சோ இதற்கு காரணம் செலவீனம். சரி, கொடுத்த கழிவாக இருக்கும்.
மொத்தமாக பாருங்க, வியாபார வருமதிகள்ல பத்தாயிரம் குறைய போகுது. சரியா? பத்தாயிரம் செட்டில் பண்றோம். ஆயிரம் ரூபாய் கழிவை கொடுத்து ஒன்பதினாயிரம் ரூபாய் காசு நாங்கள் பெற்றுக்கொள்றோம் கடன் பட்டோட்டே இருக்கு. அடுத்தது ஏப்ரல் மாதத்திற்கு செலுத்த வேண்டிய மின்சாரம் ஏழாயிரம் ஆகும். செலுத்த வேண்டிய மின்சாரம் அப்ப ஏழாயிரம் உரிமையாண்மையை குறைக்கும் பிள்ளைகள், ஏனென்றா மின்சாரம் என்ற செலவாக இருக்கும், மின்சாரமாக இருக்க போகுது. செலுத்த வேண்டிய மின்சாரம் என்றதால சென்மதி செலவுகள் ஏழாயிரம் அதிகரிக்க போகுது. ஓகே, அடுத்தது நிழற்பிரதி எடுக்கும் இயந்திரத்தின் மாதாந்த பராமரிப்பு செலவு செலுத்தப்பட்டிருக்கு. ஐயாயிரம் ரூபாய் பிள்ளைகள் காசு குறைய போகுது, செலுத்தப்பட்டிருக்கு. அப்ப காசு செலுத்தி இருப்பாங்க. பராமரிப்பு செலவு பிள்ளைகள் செலவீனம் வணிகத்தினுடைய உரிமையாண்மையை குறைக்கும். சோ ஐயாயிரம் என்னத்தால ஏற்பட்டது? பராமரிப்பு செலவு. ஓகே, அடுத்தது பாருங்க பதினோராவது, இம்மாதத்தில் ஐயாயிரம் நிழற்பிரதிகள் பெறப்பட்டு அவை காசுக்கு விற்கப்பட்டன. இப்ப போட்டோகாப்பி மெஷின் தானே இவங்க வச்சிருக்காங்க. அப்ப போட்டோகாப்பி மெஷின் ஐயாயிரம் போட்டோகாப்பி அடிச்சு வித்திருக்காங்க. பிரதி ஒன்றுக்கான விற்பனை விலை காகிதாதி செலவு முறையே தந்திருக்காங்க. அப்போ விற்பனை விலை நாலு ரூபா ஒரு போட்டோகாப்பி அடிக்க செலவு போகுது. எத்தனை போட்டோகாப்பி அடிச்சிருக்காங்க பிள்ளைகள்? ஐயாயிரம் போட்டோகாப்பி. அப்ப மொத்தமாக இருப்புல இருந்து எவ்வளவுத்தை நீங்கள் கழிக்க வேணும்? ஐயாயிரம் தர ஒன்றினுடைய விலை எவ்வளவு? நாலு ரூபாவாக இருக்குது. அப்ப மொத்தமா இருப்புல இருந்து நீங்கள் கழிக்க வேண்டிய தொகை எவ்வளவு? இருபதுனாயிரம் ரூபாவாக இருக்கு. ஓகே, இந்த இருபதுனாயிரம் எப்படி வந்தது? ஐயாயிரம் தர நாலு ரூபாய். இது எவ்வளவு பெறுமதிக்கு விற்கப்பட்டிருக்கு? ஏழு ரூபா படி வித்திருக்காங்க. அப்ப ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஐயாயிரம் காசு விற்பனையாக இருக்கு. ஓகே, அப்ப முப்பத்தி ஐயாயிரம் காசு விற்பனை காசு வந்துருக்கு. அப்ப இருபதனாயிரம் செலவு செய்யப்பட்டு முப்பத்தி ஐயாயிரத்துக்கு போட்டோகாப்பி மிஷினை வித்திருக்காங்க. ஆகவே இது என்னவாக இருக்கு? போட்டோகாப்பி வித்திருக்காங்க. போட்டோகாப்பி வித்தது இங்க என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? காசு விற்பனையாக இருக்கு. இது ஒரு காகிதாதி கடை, அதோட போட்டோகாப்பியும் அடிச்சு விற்கிற கடை. அதனாலதான் போட்டோகாப்பி மெஷின் அவர் மூலதனமா போட்டிருக்கே, போட்டோகாப்பி அடிச்சு வித்திருக்காங்க, காகிதாதிகளை விற்கிறாங்க. விளங்கிட்டு தானே? ஓகே. பன்னிரெண்டாவது, நிலப்பிரதி எடுக்கும் இயந்திரத்தின் ஏப்ரல் மாதத்திற்கான பெருமான தேவை. அப்ப இங்க நேரடியாக ஏப்ரல் மாதத்தை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறதால நாங்க கணக்கு செய்யறது முழுக்க முழுக்க ஏப்ரல் மாதம். அப்ப ஒரு மாத தேவை தான் தந்திருக்காங்க. உபகரணங்கள்ல பதினையாயிரம் குறையும், அதே போல பிள்ளைகள் உரிமையாண்மையில பதினையாயிரம் குறைய போகுது, பெருமான தேவாக இருக்கு.
பெருமான தேய்வு. ஓகே, ஸோ இவ்வளவு தான் கேள்வி. கொடுக்கல் வாங்கல் பன்னிரண்டு கொடுக்கல் வாங்கலையும் கணக்குல பதிவு செய்யுங்க என்று சொல்லி கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இனி நாங்கள் கூட்டி போட வேணும். ஸோ இதுல கூட்டி போட்டிருக்கேன்னு பாருங்க பிள்ளைகள். ஸோ நான் எக்ஸல் ஷீட்ல இருந்தால கடந்து கூட்டுறேன். நீங்க விடைகள் சரியா இருக்குதான்னு நீங்களும் மனுவலா கூட்டி சரி பிள்ளைய செக் பண்ணி கொள்ளுங்க. ஓகே, ஸோ இதுல பாருங்க பிள்ளைகள், இந்த காசு விற்பனையால லாபம் கிடைச்சிருக்கும் இல்லோ, நான் இதுல கதை கேட்கல போடாம பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கும். அதனையும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். பத்தாயிரம் இல்ல பதினையாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. இருபதனாயிரம் ரூபாய் செலவு போய் இதுதான் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாவுக்கு போட்டோ காப்பியை விற்கிறாங்க. பதினையாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கும். ஓகே, ஸோ இதுல நீங்க சொத்துக்களையும் பொறுப்புகளையும் கூட்டி பார்த்தா சரியா வருதான்னு பாருங்க. ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தஞ்சு. ஓகே, சரியா இருக்கு. சரிதானே பிள்ளைகள்? சரி, அப்ப முதலாவது இதை பதிகிறதுக்கு உங்களுக்கு புள்ளிகள் இருக்குது. இதுல ஃபார்மட்ல பாருங்க பிள்ளைகள், இந்த இறுதி மீதியையும் காட்டியிருக்கு. அப்ப இறுதி மீதி நீங்கள் கூட்டி போடுறதுக்கு வந்து புள்ளிகள் இருக்கு. கணமா பேர் கூட்டி போடுறதுக்கு மார்க்ஸ் இல்லைன்ற ரீதியில கூட்டி போடுறது இல்லை ஒழுங்கா. நீங்க சரியா செஞ்சிருந்தாலும் கூடி இந்த மீதிகள் ஒழுங்கா கூட்டி போடாட்டிக்கு உங்களுக்கு புள்ளிகள் குறையும். அப்ப காசு மீதி எவ்வளவுத்தை காட்டுது பிள்ளைகள்? மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தை காட்டுது. அப்ப இதுல என்ன நடந்திருக்குதுன்னா, இந்த காசு மீதி வங்கி நடைமுறை கணக்கினூடாகத்தான் பேணப்பட்டு வருது. அப்ப இது தொடர்பான இந்த ஏப்ரல் மாதத்துக்கான வங்கி கூற்று அஞ்சாம் மாசம் ஐந்தாம் தேதி கிடைக்கப்பெற்ற வங்கி கூற்றிலிருந்து பெறப்பட்ட மேலதிக தகவல்கள் தந்திருக்காங்க. அப்ப ஏப்ரல் மாதத்துக்குரிய வங்கி கூற்று கிடைக்கப்பெற்றிருக்கு மே அஞ்சுல. அப்ப அதுல கிடைக்கப்பெற்ற தகவல்கள் தந்திருக்காங்க. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உள்ளவாறான காசு மீதியை கணிப்பிடுகையில் பின்வரும் தகவல்கள் கவனத்தில் கொள்ளப்படவில்லை. அப்ப இதுல நான்கு வேறுபாடுகள் தந்திருக்காங்க. காசு கட்டுப்பாட்டு கணக்கு மீதிக்கும் வங்கி கூற்று மீதிக்கும் இடையிலான வேறுபாட்டுக்கான காரணங்களாக இந்த நான்கு காரணங்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப கருத்தில் கொள்ளப்படவில்லை இந்த நாலு விஷயத்தையும் நாங்கள் என்ன செய்யணும்? சரியாக திருத்தம் செய்ய வேண்டும். நிலப்பிரதி இயந்திரத்தின் பராமரிப்பு செலவுக்காக கொடுக்கப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் காசோலை வங்கிக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. அப்ப இதுல பாருங்க பிள்ளைகள், ஐயாயிரம் ரூபாய் காசோலை நிலப்பிரதி எடுக்கும் இயந்திரத்துக்காக இந்த பத்தாவது கொடுக்கல் வாங்கல ஐயாயிரம் ரூபாய்க்கு காசோலை கொடுத்திருக்கான். இது சமர்ப்பிக்கப்படவில்லை என்றா சமர்ப்பிக்கப்படாத காசோலை எங்க வரும் பிள்ளைகள்? வங்கி இணக்க கூற்றுல நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். சமர்ப்பிக்கப்படாத காசோலை.
எவ்வளவு சமர்ப்பிக்கப்படாத காசோலை? ஐயாயிரம் ரூபாய். ஓகே, அடுத்தது பாருங்க பிள்ளைகள், ஏப்ரல் மாதத்துக்கான வங்கி கட்டணங்கள் ஆயிரம் ஆகும். அப்ப பேங்க்ல வந்து பேங்க் சார்ஜஸ் கழிச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே நான் மூன்று சைபர் இல்லாம செய்யறேன் பிள்ளைகள். வங்கி கட்டணம், ஓகே, வங்கி கட்டணம் ஆயிரம் ரூபாய். காசு கட்டுப்பாடு கணக்குல செலவு, வங்கி கட்டண கணக்குல வரவு பதிவாக இருக்கு. நிலைய கட்டளையின் பேரில் மாதாந்த பாடசாலை கட்டணம் செலுத்தப்பட்டிருக்கு. மகளினுடைய மாதாந்த பாடசாலை கட்டணம் செலுத்தப்பட்டிருக்குது, ஆனால் பதிவு செய்யப்படவில்லை. ஆகவே இதுக்கு பேர் என்ன பிள்ளைகள்? ஐயாயிரம் ரூபாய் பற்று என்றதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? பற்று. ஓகே, பற்றாக இருக்க போது மகளினுடைய கட்டணம் நிறுவனத்தினுடைய வங்கி நடைமுறை கணக்குல செலுத்தப்பட, அதுக்கு பேர் பற்று. வாடிக்கையாளரின் நேரடி வைப்பு இருபதனாயிரம் பதிவு செய்யப்படாமல் இருக்குது. கடன்பட்டோர் கணக்குல செலவு, காசு கட்டுப்பாட்டு கணக்குல வரவு, நேரடி வைப்பாக இருக்கு. ஓகே, கடன்பட்டோரின் நேரடி வைப்பு இருபதனாயிரம். இந்த நான்கே நான்கு வேறுபாடுகள் தான். கேள்வி மூன்றாவது கேள்வி, திருத்திய காசு கட்டுப்பாட்டு கணக்கு, வங்கி இணக்க கூற்று. மூன்று கேள்வி கேட்டிருக்காங்க. வங்கி கூற்று மீதி. ஆகவே திருத்திய காசு கட்டுப்பாட்டு கணக்கு மீதி பாருங்க பிள்ளைகள், நானூற்றி ஓராயிரமாக இருக்கும். ஓகே, மீதி சென்றது மீதி வந்தது நானூற்றி ஓராயிரமாக இருக்கும். திருத்திய காசு கட்டுப்பாட்டு கணக்கு மீதி நானூற்றி ஓராயிரம். சோ ஐயாயிரத்தை கூட்ட வேண்டி இருக்குது பிள்ளைகள். வங்கி கூற்று மீதி எவ்வளவாக இருக்கும்? நானூற்றி ஆறாயிரமாக இருக்கு. சோ மூ ரெண்டு மூன்றாவது கேள்வி வங்கி இணக்க கூற்றை தயாரிக்க சொல்லியிருக்கு. ரெண்டாவது கேள்வி திருத்திய காசு மீதியை தயாரிக்க சொல்லியிருக்கு. ஓகே, சோ இவ்வளவு தான் இதுல கேட்கப்பட்ட கேள்விகளாக இருக்கு. கடைசியாக பாருங்க பிள்ளைகள், ஏப்ரல் மாத வருமான கூற்று. சோ வருமான கூற்று என்ன உங்களுக்கு தெரியும், அதனுடைய ஃபார்மட்ல நீங்கள் செய்ய வேணும். விற்பனையிலிருந்து விற்பனை கிரயத்தை கழிச்சு மொத்த லாபம் எடுப்பீங்க. ஏனைய வருமானம் செலவீனங்களை நீங்கள் என்ன செய்யணும் பிள்ளைகள்? கழிக்க வேண்டி இருக்கு. சரியோ? ஓகே, சோ முதலாவது கவனிங்க, விற்பனை பாருங்க, நாங்க இப்ப இதுல எங்களை வசதிக்காக இதுல பிராக்கெட்டுக்குள்ள எழுதியிருந்த நாங்க விற்பனையை பாருங்க பிள்ளைகள். இதுல நான்காவது கொடுக்கல் வாங்கல்ல விற்பனை ஒன்று இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக போட்டோகாப்பி அடிச்சு வித்ததுல ஒரு விற்பனை, இரண்டு விற்பனைகள் இடம்பெற்றிருக்கு பாருங்க. இதுல ஆரஞ்சு கலர்ல காட்டும். அப்ப இதுல விற்பனை இந்த லாபத்துக்குள்ள பிள்ளைகள் விற்பனை என்ற வருமானமும் விற்பனை கிரயம் என்ற செலவினமும் இருக்கு. அப்ப இந்த நாற்பதனாயிரம் ரூபாவுக்குள்ள நூறாயிரம் ரூபாய் விற்பனை வருமானம். சரி, அப்ப விற்பனை வருமானம் எப்படி வருதுன்றது இங்க அடிச்சு காட்டுறேன். நூறாயிரம் ரூபாய் விற்பனை வருமானம் இருக்குது. அதை விட கீழே பாருங்க, போட்டோகாப்பி அடிச்சு வித்ததுல முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு வருமானம் கிடைச்சிருக்குது. அதே சமயம் இதுல பாருங்க, உட்திரும்பல் வித்தது இல்லை என்றதுதான் பிள்ளைகள் என்னது உட்திரும்பலாக இருக்கும். அப்ப விற்கக்குள்ள காணப்பட்ட இந்த பத்தாயிரம் ரூபாய் இருப்பு திருப்பி வந்திருக்கு. அப்ப விற்பனையில நீங்கள் என்ன செய்ய வேணும்? உட்திரும்பலை கழிக்க வேணும். சரியா? அப்ப கழிச்சா விற்பனை வருமானம் எவ்வளவாக இருக்கும்? ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரமாக இருக்கு. எப்படி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வந்தாண்டு இதுக்குள்ள காட்டுது. விற்பனை கிரயத்தை பாருங்க பிள்ளைகள், அதே போல விற்பனையில தான் நீங்க பார்க்கணும். இதுல அறுபதனாயிரம் ரூபாய் விற்பனை கிரயம் செலவினம் ஏற்பட்டிருக்கு. நிலப்பிரதிகள் எடுத்து கொடுத்ததுக்குள்ள இருபதனாயிரம் ரூபாய் விற்பனை கிரயம் செலவு ஏற்பட்டிருக்கு. வித்த பொருட்கள்ல ஆறாயிரம் ரூபாய் இருப்புகள் திருப்பி வந்திருக்கு. அப்ப விற்பனை கிரயம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் குறைவடைய போகும். ஆகவே விற்பனை கிரயம் இங்க எவ்வளவு வரப்போகுது பிள்ளைகள் என்பது எழுபத்தி நான்காயிரமாக இருக்கு. அப்ப மொத்த லாபம் விற்பனையிலிருந்து விற்பனை கிரயத்தை கழிச்சீங்க என்றால் ஐம்பத்தி ஓராயிரமாக இருக்கும். மொத்த லாபம் எவ்வளவு? ஐம்பத்தி ஓராயிரமாக இருக்கு. அப்ப நேரடியாக இதுல இருந்தே கண்டுபிடிக்கலாம். இனி பாருங்க, உரிமையாண்மைக்குள்ள பதிவு செய்த விடயங்கள்ல ஏனைய வருமானம். இப்ப இதுக்குள்ள இருக்கிறதுக்குள்ள ஒரே ஒரு வருமானம் விற்பனை தவிர்ந்த வருமானம் பிள்ளைகள் இந்த பெற்ற கழிவு. பெற்ற கழிவு வருமானம் எட்டாயிரம் ரூபாய் பெற்ற கழிவு வருமானம் இருக்கு. பெற்ற கழிவு ஓகே எட்டாயிரம் ரூபாய் இருக்கு. மிச்சம் எல்லாம் செலவினங்கள். பாருங்க என்னென்ன செலவினம் வந்திருக்கு. கொடுத்த கழிவு ஆயிரம் ரூபாய் வந்திருக்கு. கொடுத்த கழிவு ஆயிரம் ரூபாய் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது பாருங்க பிள்ளைகள், அன்பளிப்பாக மூவாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டிருக்கு. மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பு. இப்ப நீங்க வடிவா கேள்வியை செஞ்சிட்டீங்கன்னா நான் கேள்வியை திருப்பி திருப்பி பார்க்கிறேன்னா இல்லை, நீங்களும் கேள்வியை திருப்பி திருப்பி பார்க்க கூடாது, உங்களோட நேரம் வீணாகும். மின்சார கட்டணம் ஏழாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டிருக்கு, செலவீனம். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், பராமரிப்பு செலவு ஐயாயிரம் செலுத்தப்பட்டிருக்கு. பராமரிப்பு அடுத்தது பாருங்க பிள்ளைகள், பெருமான தேய்வு. சரியா? ஏப்ரல் மாத பெருமான தேய்வு பதினையாயிரம் ஏற்பட்டிருக்கு. இதை தவிர பிள்ளைகள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த வங்கி கட்டணம், வங்கி கூற்றை வைத்துக் கொண்டு வங்கி கூற்றுக்கு பார்த்தா பிறகு கண்டுபிடிச்ச ஓ வங்கி கட்டணம் கழிச்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வங்கி கட்டணமும் செலவீனம். பல பேர் இந்த ஆயிரம் ரூபாவை பதியாம விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் என்ன செய்யணும், இந்த வங்கி கட்டணத்தையும் பதிவு செய்ய வேணும். சரியோ? அப்ப எட்டாயிரம் ரூபாவை கூட்டி இந்த செலவினங்களை கழிக்க போறீங்க பிள்ளைகள். ஓகே, பாருங்க எவ்வளவு வருது, ஐம்பத்தி ஒன்பதினாயிரம். சரி, மொத்த செலவினங்களினுடைய கூட்டுத்தொகை முப்பத்தி இரண்டாயிரம். ஆகவே ஐம்பத்தி ஒன்பதினாயிரத்துல இருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கழிச்சிங்க என்றால் இருபத்தி ஏழாயிரம் பிளஸ்ல வருது. ஆகவே தேறிய லாபமாக இருக்கும். இருபத்தி ஏழாயிரம் என்ன பிள்ளைகள், தேறிய லாபம். ஸோ வருமான கூற்று கேட்கல இந்த ஃபார்மேட்ல நீங்கள் செய்து காட்ட வேணும். ஓகே, சரி. ஸோ இந்த இவ்வளவு கேள்விகள் தான் இதுல கேட்கப்பட்டிருக்கு. இதுல இன்னும் ஒரு விஷயம் அடிஷனலா சொல்லித்தாரேன், அதை ஒருக்கா கவனிங்க. இதுல கணிப்பீடு செய்த விற்பனை கிரை, இந்த விற்பனை கிரயத்தை பிள்ளைகள் இன்னொரு விதமாக செய்து காட்டுறேன்னு பாருங்க. ஓகே, விற்பனை கிரயம் இன்னொரு விதமாக கணிப்பீடு செய்யலாம் பாருங்க. ஆரம்ப இருப்பு, இந்த வினா தொடங்கிக்கல பாருங்க, ஆரம்ப இருப்பு இருக்குதா? இல்லை. இந்த வினாவில இப்பதான் வணிகம் ஸ்டார்ட் ஆகி இருக்குது. அப்ப ஆரம்ப இருப்பு ஜீரோவாக இருக்கு. அடுத்தது பாருங்க பிள்ளைகள், கொள்வனவு. ஓகே, கொள்வனவு இந்த கேள்வியில பாருங்க, கொள்வனவு எங்கெங்க நடந்திருக்கு? இதுல பாருங்க, ஒரு இருநூறு ஆயிரத்துக்கு மட்டும்தான் கொள்வனவு நடந்திருக்கு, வேற கொள்வனவு நடக்கல. பாருங்க, இருப்புக்களுக்குள்ள இந்த ரெண்டாவது கொடுக்கல் வாங்கல் இருநூறாயிரம் கொள்வனவு நடந்திருக்கு. நாற்பதனாயிரம் பிள்ளைகள் வெளித்திரும்பல் நடந்திருக்கு. சரியா? அப்ப விற்பனை கிரயம் கால்குலேஷன்ல தெரியும் கொள்வனவு எவ்வளவு பிள்ளைகள், இருநூறாயிரம். கொள்வனவுல இருந்து நீங்கள் வெளித்திரும்பலை என்ன செய்யணும், கழிக்க வேணும். வெளித்திரும்பல் எவ்வளவு, நாற்பதனாயிரம் ரூபாய் வெளித்திரும்பல். அப்ப வெளித்திரும்பலை நீங்கள் கழிப்பனவு செய்ய வேண்டும். ஓகே, இதை பிராக்கெட் பண்ணி காட்டுறேன் பிள்ளைகள். அடுத்தது பாருங்க, இருப்புக்கள் மூவாயிரம் அன்பளிப்பு செய்யப்பட்டிருக்கு. எவ்வளவு இருப்புக்கள் அன்பளிப்பு செய்யப்பட்டிருக்கு? மூவாயிரம். அப்ப அன்பளிப்பு செய்த இருப்புக்களும் மூவாயிரம் ரூபாய் கொள்வனவுல நீங்கள் கழிக்கணும். அன்பளிப்பு கணக்கு வரவு, கொள்வனவு கணக்கு செலவாக இருக்கும். அப்ப மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பு வணிகத்தினுடைய கொள்வனவுல கழிக்க வேண்டி இருக்கு. சோ வேற எதுவும் இல்லை. ஆகவே பிள்ளை இதுல பாருங்க, விற்க இருந்த சரக்கின் கிரயம், விற்க இருந்த சரக்கின் கிரயம் பாருங்க, இதுல எவ்வளவு விற்க இருந்த சரக்கின் கிரயம்? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரமாக இருக்கு. அப்ப விற்க இருந்த சரக்கின் கிரயத்துல இருந்த பிள்ளைகள் இறுதி இருப்ப கழிச்சா எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இறுதி இருப்பு. இறுதி இருப்பு பாருங்க, இந்த இருப்புல நாங்கள் கடைசியா கூட்டி எடுத்துக்கோம் எவ்வளவு? எண்பத்தி மூவாயிரமாக இருக்கு. இப்ப இதுல நீங்க என்ன செய்யணும்? இறுதி இருப்ப கழிக்க வேணும். சோ இறுதி இருப்ப கழிச்சா பிள்ளைகள் உங்களுக்கு என்ன வரணும்? அதே விற்பனை கிரயம் வரணும். பாருங்க, வருதா இல்லையாண்டு? எஸ், விற்பனை கிரயம். அப்ப விற்பனை கிரயத்தை நீங்க எப்படி டீட்டெயிலா கால்குலேட் பண்ணி கொடுத்தாலும் சரி, அல்லது இதுல நான் சொன்னது போல நேரடியாக இந்த விற்ற சரக்குகளின் கிரயத்தை வச்சு கொண்டு நேரடியாக கால்குலேட் பண்ணாலும் சரி, ஒரே விடதான் பிள்ளைகள் வரும். சரியா? ஒரே விடதான் எங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ விற்பனை கிரயத்தை இப்படியும் கால்குலேட் பண்ணி இந்த வருமான கூற்றுக்குள்ள நீங்க இன்சர்ட் பண்ணி கொள்ளலாம். சரியா? மேக்சிமம் இதுல இருக்கிற விடயங்கள் சொன்னால் இதுல வந்து வங்கி இலக்க கூற்றும் படிச்சிருக்கணும். நீங்கள் கணக்கீட்டு சமன்பாடும் படிச்சிருந்தா தான் நாற்பது புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், வீடியோ பிடிச்சிருந்தா உங்களினுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.